பின்னாலே நீ கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நா கிசி வந்த புள்ள கண்ணம்மா இனி நான் தாண்டி ஒம்பு ரூ பொன்னம்மா என்னடி முனி அம்மாவோம் கண்ணிலே மையே யாரு பற்ற மைய இது நான் நீ முன்னாலே போனா நாம் பின்னாலே வாரே மாடு ரெண்டு மதுர வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூர் மாடு ரெண்டு மதுர வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூர் குப்பி ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா அது கூடுதடி சால பாத பொன்னம்மா என்னடி அடி முனி அம்மாவோம் கண்ணிலே மைய ஐயே இருந்தாவற்ற ஐயே நீ முன்னாலே போனா நாம் பின்னாலே வாரே அடங்காது அறிவியிலே குளிச்சாலும் அடங்காது அத்தானின் உடம்பு சூடு கண்ணம்மா நீ அருகில் வந்தா சிலு சிலுக்கும் பொன்னம்மா என்னடி அடி முனி அம்மாவோம் கண்ணிலே மையே யாரு வச்ச மையே இது நான் வச்ச மையே நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்ல சொல்லழகி பச்சரிசி பல்லழகி பசும் பால் போல சொல்ல சொல்லழகி பின்ன இடையழகி கண்ணம்மா நீ சிரிச்சாலே முத்துதிரும் பொன்னம்மா என்ன அடிமுனி அம்மாவும் கண்ணிலே மையி யாரு வச்ச மையே இது நான் வச்ச மையி நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன் கண்டாங்கி புடவகட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கண்டாங்கி புடவ கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல சொறுகிறைய கண்ணம்மா அது கொசுவம் என் மனசே பொன்னம்மா என்னடி அடி முனி அம்மாவும் கண்ணிலே மையே யாரு பச்ச மையே இது நான் வச்ச மையே நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன் இறக்கே எரிக்கிற ஓரத்திலே ஏத்தோ இறக்கையிலே இங்கிருந்து பார்க்கையிலே கண்ணம்மா நான் எங்கேயோ போற நடி பொன்னம்மா என்னடி முனி அம்மாவோம் கண்ணிலே மையே யாருவற்ற மையே இது நான் நாவற்ற மையை நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது மெல்லு அணைக்கும் போது கண்ணம்மா உண்மே நீ நடுங்கலாம பொன்னம்மா என்னடி அடி முனி அம்மாவோம் கண்ணிலே மையே யாருவற்ற மையே இது நாவ மையே நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாறே உன்னழக மரச்சிருக்கும் உதந்த வேலை அவர்க்க துணி உன்ன மரச்சிருக்கும் உதந்த வேலை அவர்க்க துணி ஓரும் கிழிஞ்சதன கண்ணம்மா அதில் ஒய் யாரும் தெரிவதன்ன தெரிவதம்மா கட்டப்புள்ள குட்ட புள்ள கர்க மணி போட்ட புள்ள நாக்கு சிவந்த புள்ள கண்ணம்மா இனி நான் தாண்டி ஒம்போரு பொன்னம்மா என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மைய யாரு மையே இது நபற்ற மைய நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரு